عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. வீழ்கின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை தரக்கூடிய அல்லாஹ்விற்கே புகழனைத்தும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றக்கூடிய சத்திய சகாபாக்களின் மீதும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நான் உங்களுக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு மார்க்க கல்வி இல்லாதால் ஏற்படும் ஆபத்து. இந்த உலகத்துல மனிதர்களுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் உள்ள வித்தியாசம், இப்போ ஜப்பான்காரங்க அப்படின்னா அவங்களோட மூக்கு சப்பையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரிட்டிஷ்காரங்க அப்படின்னா அவங்க நிறத்தால அவங்க வெள்ளையா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆப்பிரிக்காக்காரங்க அப்படின்னா அவங்க நிறத்தால அவங்க கருப்பா இருப்பாங்க. இந்த மாதிரி மனிதர்களுக்குள்ள அடையாளங்கள் வித்தியாசப்படுகின்றன. ஆனா மனிதர்களுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆடு மாடு போன்ற உயிரினங்களாக இருந்தாலும் சரி, பறவை மயில் புறா மயில் போன்ற பறவைகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய அறிவு ஐந்தறிவு தான். ஆனா மனிதர்களுக்கு தான் ஆறு அறிவு. இந்த ஆறு அறிவு இருக்கிறதுனாலதான் மனிதன் தன்னை ஒரு மிகச்சிறந்த படைப்பா உணர்றான். இந்த கல்வி அப்படிங்கிறது ஏனைய படைப்புகளை விட மனிதனுக்கு தான் சிறந்ததா இருக்கிறது. திருக்குர்ஆனை ஒவ்வொரு முஸ்லீமும் கற்பது கடமை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மார்க்க கல்வியை கற்பது அப்படின்றது ஒரு இறை வழிபாடு தான். முந்தைய காலத்தை நம்ம மடமை காலம், அறியாமை காலம் அப்படின்னு சொல்றோம். காரணம் அவங்க வந்து மன இச்சை வழிகேடுல இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் அவனுடைய வஹியின் மூலமா இந்த மார்க்க கல்வியை கொண்டு வந்து முதல் முதல்ல மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததே கல்விதான். சஹாபாக்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அவங்க எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி வாழணும், எப்படிலாம் வாழக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் வந்து சஹாபாக்களை கண்ணியப்படுத்தி அவங்களுடைய உயர்ந்த தரஜாவான அவங்களுடைய பொருத்தத்தை சஹாபாக்களுக்கு வழங்கினான். இது எதனால வழங்கினா அப்படின்னா, அவங்க வந்து அரபு குலத்தாரோ இல்லாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வம்சத்தார் அப்படிங்கிறதுக்காக இல்ல, அவங்களுடைய ஈமான். அதற்கு பிறகு அவங்க கற்ற அந்த மார்க்க கல்வி, அவங்க மார்க்க கல்வியை கற்றாங்க அப்படின்னா அதனோட வாழ்க்கையில எடுத்து செயல்படுத்தினாங்க. இன்றைய மனிதர்களை பார்த்தோம்னா வாழ்க்கையில பெரும் பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக தான் செலவழிக்கிறாங்க. செல்வம் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம கிட்ட ஒரு செல்வம் இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன், அந்த செல்வத்தை நம்ம செலவழிக்க செலவழிக்க அது குறைந்து கொண்டே தான் போகும். ஆனா நம்ம கிட்ட அறிவு இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம செலவழித்தோம் அப்படின்னா அது அதிகரிச்சு கொண்டே தான் போகுமே தவிர ஒருபோதும் குறையாது. இந்த மனிதனுக்கு உலகத்துல வாழ்றதுக்கு நீர், உணவு எந்த அளவுக்கு தேவையா இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தீன் தேவைப்படுது, மார்க்க கல்வி தேவைப்படுது. மார்க்க கல்வியை 5 விதமா பிரிக்கலாம். மார்க்க கல்வியை 5 விதமா பிரிக்கலாம். அகீகா, ஈமான் பற்றிய கல்வி, மசாயில், ஹலால் ஹராம் பற்றிய சட்டத்துடைய கல்வி, சீரா, வரலாறு பற்றிய கல்வி, ஆதாப், ஒழுக்கங்கள் பற்றிய கல்வி, அஹ்லாக், நற்பண்புகள் பற்றிய கல்வி. எந்த ஒரு கல்வி ஒழுக்கத்தை போதிக்கும்? நீங்களே சொல்லுங்களேன். எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிடக்கூடாது, எப்படி பெரியவர்களுக்கு நடந்துக்கணும், அண்டை வீட்டாரோட எப்படி நடந்துக்கணும், எப்படி இந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்ல ஒழுக்கத்தை நம்ம மார்க்க கல்வி கத்துக்கிறது மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உள்ளவங்க மார்க்கத்தையும் மார்க்க அறிஞர்களையும் அவங்கள கத்துக்கிறதுக்கு நம்ம நேரம் ஒதுக்க மாட்டோம். அந்த நேரம் ஒதுக்காததுனால அவங்கள நம்ம அலட்சியம் செய்யறோம். அறிஞர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்றாங்க, மார்க்க கல்வி கற்றுத்தருபவர்களுடன் அமருங்கள், அவங்களுடன் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்கி தரிசு நிலத்தை பசுமையாக்குவது போல உள்ளத்தை கேடான உள்ளத்தை தூய்மையாக்குறான் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்கள் மொத்தம் மூணு வகையினர் இருக்காங்க. முதல் வகையினர் கல்வியை அவங்களும் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க, அவங்களால மற்றவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. இரண்டாவது வகையினர் கல்வியை பெற்றுக்கொள்வாங்க, ஆனா அவங்க அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு பயன் தருவாங்க. ஆனா மூன்றாவது வகையினர் இவங்க கல்வியை கற்றுக்கொண்டு தாமும் பயன்பெற்று மற்றவங்களுக்கும் பயன் தருவாங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் இதில் மூணாவது மனிதர்கள் வகையினராக இருக்க வேண்டும். தக்வா என்றால் என்ன? யாராவது சொல்லுங்க. தக்வா அப்படின்னா அல்லாஹ் விரும்பிய ஒன்றை செய்வதும் அல்லாஹ் வெறுத்த ஒன்றை விட்டு விலகி இருப்பதும் தான் தக்வா. இன்றைய உள்ள மனிதர்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஜிப்பா அணிஞ்சு பெரிய தாடியுடன் வணக்கசாலியா இருப்பாங்க. ஆனா அவங்களோட தொழிலோ எதுவாயினும் அன்றாட வாழ்க்கையில ஹலால் ஹராமுடைய சட்டத்தை வர வச்சுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய தோழர்களுக்கு அறிவுறுத்துறாங்க, மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அவைகளை நீங்க கலந்து கொள்ளுங்க. மார்க்க கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அவைகள் சுவன தோட்டங்களுக்கு ஒப்பிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவன் இரவு முழுவதும் நின்று வணங்குவதை விட இரவு நேரத்தில் சிறிது கல்வி கற்பது மிக பெரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ ஃபஜர் தொழுறதுக்கு எந்திரிக்கவே மாட்டோம். இதுல எங்க நைட்டு போல உட்கார்ந்து கல்வியை கற்கிறது? முன்னாடி காலத்துல சகாபாக்கள் எல்லாரும் ஊர் ஊரா நபிமார்கள், அறிஞர்கள் அவங்க எல்லாம் தேடி சென்று கல்வி கற்றுக்கொண்டாங்க. ரொம்ப அவங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களோட வரலாறு நம்ம படிச்சோம் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு கல்வியை கத்துக்கிறதுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்போ நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் தெருக்கு தெரு மதரசா இருக்கு. ஆனா அதுல படிக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தா அது குறையதான். நம்ம சின்ன பிள்ளைங்களை வளரும் போதே அவர்களுக்கு தொழுகையை பற்றிய கல்வி, அல்லாஹ் பற்றிய பயம், ஹிஜாப் பேணுதல், சொர்க்கத்துடைய கல்வி அப்படின்னு அவங்கள்ட்ட நம்ம சொல்லி சொல்லி வளர்க்கணும். அதாவது சிறு வயதிலிருந்தே அதை நம்ம வளர்த்தோம் அப்படின்னாதான் பெரிய வயதுல வந்து அவங்க பக்குவம் அடையும் போது அவங்களுக்கு அது புரியும்.
ஆறு ஆறு வந்திருக்கோ? ஆறு, ஏழு, ஏழு தான் சொன்னாங்க. வேற ஒன்றும்.
போய் நம்ம சொல்லி ஓதி பயான கேளு, பயான கேட்கவா அப்படின்னு சொன்னா நம்மளை பார்த்து பூமர் பூமர் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. பூமர்னு சொல்லி கிண்டல் பண்ற அதுக்கு அளவுக்குலாம் வந்தது அவங்களுக்கு சின்ன வயதுல இருந்து அந்த மார்க்கத்தை பத்தி தெரியாதனால நம்ம இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம சிறு வயதுல இருந்தே பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரணும். அன்பு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த உலகம் முழுவதுமே சபிக்கப்பட்டது, அதில் உள்ளவைகளும் சபிக்கப்பட்டது, ஆனால் அல்லாஹ்வுடைய நினைவை தவிர அப்படின்னு சொல்றாங்க. அல்லது அல்லாஹ்வுடைய திக்ருக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை தவிர, அல்லது கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆலிமை தவிர, அல்லது கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களை தவிர அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கல்வி கற்கிறோம், அதை வந்து பயனுள்ள முறையில நம்ம கற்று அதை வந்து வாழ்க்கையில அமல்படுத்தணும். சில பேர் கல்வியை கற்கிறாங்க, ஆனா அதை அவ்வளவுதான் படிச்சு முடிச்சுட்டு அப்படியே அதை விட்டுருந்தாங்க. அதை வந்து வாழ்க்கையில செயல்படுத்துறோமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். நம்ம கற்ற கல்வியை செயல்படுத்தணும், அதுதான் உண்மையான வெற்றி. ஒருவர் மறுமைக்கான கல்விக்காக ஒரு பாதையை எடுத்து வச்சார், ஒரு முயற்சி செய்தார் அப்படின்னா அல்லாஹ் அவருடைய சுவனத்தோட பாதையை எளிதாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எனவே மறுமைக்கான கல்வியை நாமும் கற்று நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து உலகத்தில் நடக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வான். ஒரு உண்மை சம்பவம் ஒண்ணு சொல்றேன். உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு பையன் அதே ஊரை சேர்ந்த ஒரு பொண்ணை விரும்பி அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே செல்றாங்க. அந்த பொண்ணோட வீட்டுல உள்ளவங்க அந்த பையனோட வீட்டுல உள்ள பெண்களை அவங்களோட ஊருக்கு மத்தியில நிர்வாணமாக இழுத்து செல்றாங்க. இந்த மாதிரியான காரியங்கள், மானக்கேடான விஷயங்கள் எதனால நடக்கு? அவங்கள்ட்ட அல்லாஹ் பத்தின பயம் கொஞ்சம் கூட இல்ல, மார்க்கத்தை பத்தின புரிதல் இல்ல, பெண்களை எப்படி மதிக்கணும், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் இந்த மாதிரியான மானக்கேடான விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் விட்டு அல்லாஹ் தவிர்த்து கொள்வதற்கு நம் கிருபை செய்வானாக. மார்க்க கல்வியை கற்று நாமும் பயன்பெற்று மற்றவர்களுக்கும் பயனளிக்கக்கூடிய பாக்கியசாலியாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தில் நல்ல அமல்கள் மூலம் மார்க்க கல்வியின் மூலம் நுழைவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.